வெளியே மழை இரைச்சலாக பெய்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த சத்தம் கூட அறைக்குள் நிலவிய கனத்த மௌனத்தை உடைக்க முடியவில்லை. விஜய் சோபாவின் ஒரு முனையிலும் மலர் ஜன்னலோர நாற்காலியிலும் அமர்ந்திருந்தனர். இருவருக்கும் இடையிலிருந்த அந்த சில அடிகள் பல மைல் தூரங்களாக நீண்டிருந்தன. ஒரு மணி நேரத்திற்கு முன்பு நடந்த வாக்குவாதத்தின் சூடு இன்னும் தணியவில்லை. வார்த்தைகள் கத்தியாகி இதயங்களை கீறிவிட்டு இப்போது உறைகளில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தன. மலர் ஜன்னலுக்கு வெளியே வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவள் தோள்கள் இறுக்கமாக இருந்தன. கண்ணீர் துளிகள் கன்னங்களில் காய்ந்து ஒருவித எரிச்சலை கொடுத்தன. அவளுக்குள் வார்த்தைகள் கொதித்துக் கொண்டிருந்தன. நான் சொன்னதில் என்ன தவறு? என் உணர்வுகளை புரிந்து கொள்ள மறுக்கிறாயே. எப்போது பார்த்தாலும் உன் தரப்பு நியாயம் மட்டும்தான் முக்கியமா? அவள் விஜயை திரும்பி பார்க்கவில்லை. ஆனால் அவனது இருப்பை அவளால் உணர முடிந்தது. அவள் இதழ்கள் துடித்தன. அவள் மீதான கோபத்தால் அல்லது அவன் மீதான கோபத்தால் அல்ல, அவன் அவளை புரிந்து கொள்ளாத ஆற்றாமையால் அவள் இதழ் கடக்காமல் சிக்கித் தவிக்கும் வார்த்தைகள் அவை ஒரு பிரளயமாக வெளிவரத் தயாராக இருந்தன. ஆனால் அவள் பேசவில்லை. பேசினால் இன்னும் மோசமாகிவிடும். இந்த உறவின் கடைசி நூலும் அறுந்துவிடும் என்று பயந்தாள். அதனால் அந்த வார்த்தைகள் அனைத்தையும் விழுங்கி மௌனத்தை ஒரு கவசமாக அணிந்து கொண்டாள். அந்த மௌனம் அவளுக்கு வலியை தந்தது. நான் இவ்வளவு காயப்பட்டிருக்கிறேன் என்பது கூடவா அவனுக்கு புரியவில்லையா? விஜய் கையிலிருந்த புத்தகத்தை புரட்டிக் கொண்டிருந்தான். ஆனால் அவன் கண்கள் ஒரு எழுத்தை கூட படிக்கவில்லை. அவன் கவனம் முழுவதும் மலரின் மீதே இருந்தது. அவள் ஜன்னல் கண்ணாடியில் தெரியும் பிம்பத்தை வேதனையுடன் பார்த்தான். அவனுக்கும் பேச வேண்டும் போலதான் இருந்தது. மலர், என்னை மன்னித்துவிடு. நான் அப்படி சொல்லியிருக்கக் கூடாது. என் சூழ்நிலையை நீ புரிந்து கொள்வாய் என்று நினைத்தேன். ஒரே ஒரு முறை திரும்பி பார் மலர். வார்த்தைகள் அவன் தொண்டை வரை வந்து நின்றன. அவன் மீதான அன்பினால், ஆம், அவன் மீதான அளவற்ற அன்பினால் அவன் இதழ் கடக்காமல் வார்த்தைகள் சிக்கிக் கொண்டன. அவள் இப்போது கோபத்தின் உச்சியில் இருக்கிறாள். நான் சொல்லும் எந்த ஒரு சமாதானமும் அவள் கோப நெருப்பில் எண்ணெயை ஊற்றியது போல ஆகிவிடும் என்று பயந்தான். அவள் அமைதியாகட்டும் என்று காத்திருந்தான். அவள் கோபத்தில் பிரசவிக்கும் அந்த மௌனம் அவனுக்கு புரிகிறது. அது எவ்வளவு வலிக்கிறதும் புரிகிறது. ஆனால் தன் அன்பினால்தான் பூட்டிக்கொண்ட இந்த மௌனத்தின் வலி அவளுக்கு புரியவில்லையா? நான் உன்னை சமாதானப்படுத்தவே விரும்புகிறேன் என்று என் மௌனம் உனக்கு சொல்லவில்லையா? நேரம் கரைந்தது. கடிகாரத்தின் முள் நகரும் டிக் டிக் சத்தம் இருவரின் இதயத் துடிப்பையும் கேலி செய்தது. விஜயால் பொறுக்க முடியவில்லை. அவன் மெல்ல எழுந்தான். மலர் சற்றும் அசையவில்லை. அவன் வருவதை அவள் அறிந்திருந்தாலும் அவள் திரும்பவில்லை. விஜய் மெதுவாக அவர் அருகில் வந்தான். அவளுக்கு பின்னால் நின்றான். அவன் நிழல் அவள் மீது படிந்தது. அவன் கைகள் அவள் தோளைத் தொட நீண்டு பின் தயங்கி நின்றன.
மலர்! ஒற்றை வார்த்தை, அது அவன் தொண்டையிலிருந்து கஷ்டப்பட்டு வெளிவந்தது. மலர் சட்டென கண்களை இறுக்க மூடிக்கொண்டாள். அந்த குரலை கேட்டதும் இத்தனை நேரம் அடக்கி வைத்திருந்த கண்ணீர் மீண்டும் முட்டியது. அவள் தோள்கள் குலுங்கினாள். அவள் அழுகிறாள் என்பதை உணர்ந்ததும் விஜயின் இதயம் சுருங்கியது. மலர், அவன் மீண்டும் அழைத்தான். இந்த முறை அவன் குரலில் கெஞ்சல் இருந்தது. மலர் சற்றென்று எழுந்து நின்றாள். ஜன்னல் கண்ணாடியில் தன் அழுகை கோலத்தை அவன் பார்க்க கூடாது என்று போல் அவனுக்கு முதுகை காட்டியபடியே நின்றாள். கொஞ்ச நேரம் தனியா விடுங்க விஜய். அவள் குரல் உடைந்து போயிருந்தது. விஜய் அப்படியே உறைந்து நின்றான். அவன் சொல்ல வந்த சமாதான வார்த்தைகள் அனைத்தும் காற்றில் கரைந்தன. அவன் பேசாத நொடிகளை விட அவன் பேச்சை அவள் கேட்க மறுத்த இந்த நொடிகள் அவனுக்கு பெரிய வலியை கொடுத்தன. அவன் மௌனமாக திரும்பி சோபாவில் சென்று அமர்ந்தான். அவள் பேசிய அந்த சில வார்த்தைகள் மீண்டும் அந்த அறைக்குள் ஒரு நீண்ட கொடிய மௌனத்தை தொடங்கி வைத்தது. அவள் பேசாத நொடிகள் போல அவன் கேட்க விரும்பாத அந்த நொடிகள் இரண்டும் சேர்ந்து அந்த அறையை நிரப்பின. வெளியே மழை நின்றிருந்தது. ஆனால் இருவரின் மனதிலும் புயல் ஓய்ந்த பாடில்லை. அந்த இரவில் அந்த அறையில் இரு உயிர்கள் அன்பினால் தவித்தும் கோபத்தால் விலகியும் மௌனத்தால் சபிக்கப்பட்டும் அமர்ந்திருந்தன. அது அந்த பிரபஞ்சத்திலேயே அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய சாபமாக தோன்றியது.